உங்களுக்கு மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அது உத்தியோகம் சார்ந்த இடமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்கல்வி சார்ந்து வெளியிடங்களில் பயில்பவர்களுக்கு, அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டு தங்கி படிக்கிறவங்களுக்கு இந்த உயர்கல்வியில் இருந்த அந்த சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஓரளவுக்கு குறையும். சரிங்களா? ஸோ உயர்கல்வி சார்ந்து நல்ல மேன்மையை பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அல்லது உயர்கல்விக்காக வெளியூர் போகிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு உண்டு. எட்டாம் இடமோ அல்லது பதின பன்னிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக இந்த வெளியூர் சார்ந்த உயர்கல்வி அமைப்புகள் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேறு எதுவும் பெருசாக சொல்கிற அளவுக்கு சிறப்புன்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரியான இடத்த தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆரோக்கியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோங்க. இது வந்து ஒரு மாத பலன். எப்போவுமே நம்ம கோச்சார அடிப்படையிலான பலன்களுக்கு ஒரு அதிகபட்சமே ஐந்துலேருந்து பத்து சதமானம் தான் பலம். அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மீடியாவுக்காக பேசுகிறோன்னு தான். பட் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு உங்கள் பலன்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் அப்படி ஒன்றும் கொஞ்சம் பெருசாக சொல்கிற அளவுக்கு சிறப்பான மாதம்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் நன்மை உண்டு, ஓப்பனாக சொல்லணும்னா. சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு பெரிதாக இழுத்து அப்படி சொல்கிறதுக்கான அமைப்பு இல்லை. ஒவ்வொன்றா போயிடுவோம். முதல்ல அன்பு நண்பர்களே, முதல் விஷயம் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிக்கலாம். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு. சரிங்களா? ஆண்களுக்கும் வரும், குறிப்பாக பெண்களுக்கு திருமண அமைப்பு நன்றாகவே கைகூடி வரும். ஜாதக ரீதியாக இரண்டு, ஏழு, எட்டு அல்லது பதினொன்று இந்த நான்கில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி சென்றாலும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். உங்களுக்கு மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அது உத்தியோகம் சார்ந்த இடமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயர்கல்வி சார்ந்து வெளியிடங்களில் பயில்பவர்களுக்கு, அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டு தங்கி படிக்கிறவங்களுக்கு இந்த உயர்கல்வியில் இருந்த அந்த சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஓரளவுக்கு குறையும். சரிங்களா? ஸோ உயர்கல்வி சார்ந்து நல்ல மேன்மையை பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அல்லது உயர்கல்விக்காக வெளியூர் போகிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு உண்டு. எட்டாம் இடமோ அல்லது பதின பன்னிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக இந்த வெளியூர் சார்ந்த உயர்கல்வி அமைப்புகள் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேறு எதுவும் பெருசாக சொல்கிற அளவுக்கு சிறப்புன்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரியான இடத்த தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஆரோக்கியம். ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மீனராசி நேயர்களுக்கு மிக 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 அவசியம். ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் இந்த மாதம் உடல்நிலையில தொந்தரவுகளை தரும். அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா எட்டாம் இடம் சம்பந்தப்படுறதுனால அதிகமாகுவதற்கு வாய்ப்பு அதிகம். ஆக நீங்களா ஒன்று நினச்சிக்கிட்டு மாற்றி மாற்றி மருந்து எடுக்கிறத விட ஒரு மருத்துவர், அது அல்லோபதி இல்லை ஆயுர்வேதா சித்தா ஏதோ ஒன்று உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மருத்துவ முறையில் போயிட்டு முதல்ல அதை பார்த்துடுறது நல்லது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்ததுன்னா ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். First point. ரெண்டாவது, திருமண அமைப்புகளில், அதாவது குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி கருத்து முரண்பாடு வரும். இந்த பிரச்சனையே என்னன்னா நிறைய பேர்த்துக்குங்க கணவன் மனைவி உறவுங்கிறதோடைய அருமை நிறைய பேருக்கு புரியாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் உண்மையும் கூட. ஈகோ கிளாஸஸ் இருக்குது, எல்லாமே ஓகே, நீங்கள் சொல்கிறத படுத்துகிறாங்க, நிம்மதி இல்லை, எல்லாமே ஓகேங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கணவன் மனைவி அப்படிங்கிறது அதுக்கு முன்னுக்கு எப்படியோ கணவன் மனைவின்னு நீங்கள் ஆயிட்டதுக்கப்புறம் இருவரும் வேறில்லைங்கிறது தான் தத்துவம். உங்களை நீங்களே எதிர்க்கிறதுங்கிறது வாய்ப்பில்லை.